வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலையில் 5 மணி இருக்கும். ஒரு கால் வந்துச்சு. ஒரு 22 வயசு பொண்ணு நைட்டு முழுக்க பஸ் ஸ்டாண்டையே சுற்றிட்டு இருக்காங்க. பார்த்தா நல்ல குடும்பத்து பொண்ணு மாதிரி தெரியுது. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. கையில் ஒரு ஹேண்ட்பேக்கோட நிற்கிறாங்கன்னு உடனே அந்த இடத்துக்கு நானும் என்னுடைய நண்பரும் உளவியல் ஆலோசகரும் போனோம். அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணை பத்திரமா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து அந்த பொண்ணோட பேச ஆரம்பித்தோம். சாப்பிட்டியாமான்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொன்னுச்சு. சரி, சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம், வந்ததும் சாப்பிடுமான்னு சொன்னோம். எந்த ஊருமா நீங்கன்னு கேட்டதுக்கு கன்னியாகுமரின்னு சொன்னுச்சு. ஏன் இங்கே வந்திருக்கேன்னு கேட்டதுக்கு எனக்கு அந்த பையன் வேணும் வேணும், அவனை பார்க்கணும்னு சொன்னுச்சு. சரி சரி, அவரை பார்க்க நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், அவரை உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டதுக்கு எனக்கு ஃபேஸ்புக்கில் தான் அவர் பழக்கமானார், என்னை லவ் பண்ணுறாரு, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். சரி சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்குன்னு சொன்னுச்சு. இவ்வளவு படித்த பிள்ளையா இருக்கீங்க, ஏன் இவ்வளோ தூரத்தில் இருந்து இந்த நேரத்தில் இங்கே வரீங்க, உங்களுக்கு எதுவும் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி, அப்பா அம்மா மொபைல் நம்பர் சொல்கிறீங்களான்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு நம்பர் சொன்னாங்க. கால் பண்ணினோம். ரேவதியோட அம்மாவான்னு கேட்டதும் எதிர்பக்க குரல் ஓன்னு அலறல் சத்தம் கேட்டுச்சு. ஐயா, என் பொண்ணு எங்கேயா இருக்கா, நீங்கள் யார் யான்னு கேட்டுச்சு. ஒரு பயங்கலந்த பதற்றத்தோட அந்த அம்மா கேட்டதும், அம்மா நீங்கள் பயப்பட வேணாம், உங்கள் பொண்ணு இந்த இடத்துல ஹாஸ்பிட்டலில் பத்திரமா இருக்கான்னு சொல்லி அந்த பொண்ணை பற்றி கேட்க ஆரம்பித்தோம். இதுவரை எத்தனையோ கேஸு இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துருந்தாலும் அந்த அம்மா சொன்ன விஷயங்கள் ரொம்பவும் அதிர்ச்சியாக இருந்துச்சு, கஷ்டமாகவும் இருந்துச்சு. வீட்டுக்கு ஒரே பொண்ணு, ரொம்ப ரொம்ப செல்லமாக வளர்ந்துருக்கா. அதே நேரத்தில் ரொம்ப நல்ல பொண்ணும் கூட. ஸ்கூலில் படிக்கிற வரையிலும் எந்த பிரச்சனையுமே சந்திக்காத நல்ல பொண்ணாக இருந்திருக்கு. ஸ்கூலில் டீச்சர் கூட இந்த பொண்ணை ஒரு ரோல் மாடலாக மற்ற பிள்ளைங்களுக்கு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் காலேஜ் படிக்க போகிறேன்னு சொன்னதும் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விட்டுருக்காங்க. அங்கேயும் ரொம்ப நல்ல பொண்ணு தான். யாருக்கிட்டேயும் அதிகம் பழகாமல் வீடு விட்டால் காலேஜு, காலேஜ் விட்டால் வீடுன்னு இருந்திருக்கு. செகண்ட் இயர் படிக்கும்போது ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி தர சொல்லி கேட்டிருக்கு. அவங்க அம்மா அப்பாவும் நல்ல காஸ்ட்லியாக மொபைல் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த மொபைல் வாங்கி 3 மாதத்தில் அந்த பொண்ணோட நடத்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சரியாக அப்பா அம்மா கிட்ட முன்ன போல் பேசுகிறதும் இல்லை. எப்பயுமே தன்னோட தனி அறையில் மொபைலில் நோண்டிக்கிட்டு கால் பேசிக்கிட்டு சாட் பண்ணிக்கிட்டு வீடியோ கால் பேசுகிறதும் இப்படியே இருந்திருக்கு. அதை அவங்க அப்பா அம்மாவும் ஆரம்பத்தில் பெருசாக எடுத்துக்கல. ஒரு நாள் ரொம்ப நேரமாகியும் அந்த பொண்ணோட ரூமு திறக்கவே இல்லை. கடைசியாக கதவை வேகமாக தள்ளி உள்ளே போய் பார்த்தா கையை அறுத்துக்கிட்டு சுயநினைவே இல்லாமல் கிடந்திருக்கு. பதறி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன வேணும்னு கேட்டப்ப தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, ஒரு பையனை ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணுறேன், அவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, அவன் இப்பெல்லாம் என்னோட பேச மாட்டேங்கிறான், அதான் கையை அறுத்துக்கிட்டேன்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் அவனோட நம்பரை பார்த்து எடுத்து அவங்ககிட்ட பேசியிருக்காங்க.
அப்போது அவன் சொல்லியிருக்கான், நான் துபாயில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்குது, நான் சும்மா டைம் பாஸுக்காக தான் பேசினேன், உங்கள் பொண்ணு தான் தப்பாக எடுத்துக்கிச்சுன்னு சொன்னதும் அவங்க அப்பா கடுமையாக அவனை திட்டியிருக்காரு. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அவன்தான், அவன் மேலே போலீஸில் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ரொம்ப நேரம் அழுதாங்க அவங்க அம்மா அப்பா 2 பேருமே. அவங்கள சமாதானப்படுத்தி ஏன் உங்கள் பொண்ணு இங்கே வந்தாங்கன்னு கேட்டதுக்கு அவன் என் பொண்ணோட வாழ்க்கையே சீரழிச்சிட்டு போயிட்டான், இன்னும் அவனோட நினப்பிலேயே அலைஞ்சிக்கிட்டு இருக்கா என் பொண்ணு, அவளை எவ்வளோ பத்திரமா வீட்டில் வச்சு இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் ஓடிடுறா, அவனை தேடி வீதி வீதியாக சுத்துறா, இதோட 2 தடவை இப்படி வந்துட்டா, அவளை அங்கேயே பத்திரமா வச்சுக்கோங்க ஐயா, நாங்கள் உடனே வரோம்னு சொல்லி போனை வச்சுட்டாங்க. இப்போது அந்த பொண்ணுக்கு மனநல பாதிக்கப்பட்டதுனால தொடர் சிகிச்சையில் வச்சிருக்க ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஏன் இவ்வளோ பெரிய பதிவாக நான் இங்கே பதிவிடுறேன்னா, இன்றைக்கி இது போல் நிறைய பேர் இந்த முகநூலை பயன்படுத்தி பல பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆசை பேச்சுகளில் விழுந்து சீரழியாமல் பெண்கள் தங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். அதே நேரத்தில் அந்த பொண்களும் எவ்வளோ சம்பவங்கள் கேள்விப்பட்டாலும் தெரிஞ்சிருந்தாலும் திரும்பவும் பல பேர் இப்படி சிக்கி சின்ன பின்னமாகிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவத்தையும் சாதாரணமாக கடந்து போயிடாமல் யாரோ ஒருவர் வாழ்க்கையில் இந்த மாதிரி பாதிக்கப்பட போகுதுன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா தயவு செய்து அவங்கள காப்பாற்றுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.